ஹாய் வியூவர்ஸ், இலங்கையில் இருக்கிற இந்த பொருளாதார பிரச்சனையால மக்கள் நிறைய விதமான சவால்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் மாணவர்களும் இவங்களோட சைட்லேருந்து ஒரு சவாலை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட எஜுகேஷனை எந்த மாதிரியான லெவலில் கொண்டு போகிறன்றது. ஸோ எல்லா இடத்துல இருக்கிற மாணவர்களுக்கும் எல்லா விதமான சலுகைகளும் கிடைச்சது இல்லை. அதாவது பிசிக்கல் கிளாஸஸ் பின்தங்கிய பிரதேசங்களில் வந்து நடக்குது இல்லை. ஸோ இவங்க வந்து ஆன்லைன் லேர்னிங் பிளாட்ஃபார்ம்ஸை வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக வேண்டித்தான் நமது CeyLearn Academy இவங்களுக்காகவே முன் வந்திருக்குது. எல்லா இடத்துல இருக்கிற மாணவர்களுக்கும் பின்தங்கிய பிரதேசத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் ஈஸியாக எங்களை அக்சஸ் பண்ணி படிச்சுக்கொள்ள ஏழுமான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் CeyLearn Academyல நாங்கள் தொடங்கிக்கிறோம். ஸோ இதுக்காக வேண்டி CeyLearn Academy மட்டும் முன் வந்து போதாது, பெற்றோர்கள்ட்ட பூரண ஒரு பங்களிப்பு இவங்களுக்காக தேவைப்படுது. ஸோ அதனால CeyLearn Academy மூலமாக நாங்கள் ஒரு இலவச வெபினாரோட ஆன்லைன் மூலமாக நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். நாளைய தலைமுறையின்கல்விக்காக ஒத்துழைக்கும் பெற்றோர்கள்ன்ற ஒரு தலைப்பில் ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு விருப்பமானவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட அட்ரஸ் அண்ட் நேமை சென்ட் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் ஓகே. பெற்றோர்கள் ஆகிய நீங்கள் இந்த வெபினாரில் கலந்து கொண்டு பூரண பயனை அடையணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம்.